Hi guys, hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு செகண்ட் மொட்டை எடுத்தோம். அதோட vlog தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொட்டை வந்துட்டு நாங்கள் எங்கே எடுத்தோம்னா, ஆண்டிப்பட்டி பக்கத்தில் இருக்கிற வேலப்பர் கோயிலில் வந்துட்டு எடுத்தோம். நாங்கள் வந்துட்டு சும்மா எங்கள் ஃபேமிலியோட மட்டும்தான் போய் எடுத்தோம். ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கல. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்கலாம் கெடா வெட்டி பொங்கல் வச்சு நிறைய பேரை கூப்பிட்டு செய்முறைலாம் வாங்கி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா போய் சிம்பிளாக பொங்கல் மட்டும் வச்சுட்டு வந்துடலாம், மொட்டை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வேண்டியிருந்தோம். ஸோ வந்துட்டு அங்கேயே வந்து கல் எல்லாமே இருந்துச்சு, பொங்கல் வைக்கிறதுக்கான கல் எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி சமமாகவும் போட்டு வச்சுருந்தாங்க நம்ம உட்காரதுக்கு ஏற்றாப்புல. அந்த இடத்துல நாங்கள் போய் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டோம். வீட்டிலேருந்து எல்லா திங்ஸுமே வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ், பாத்திரம், தண்ணி எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் வந்துட்டு எல்லாத்தையுமே எங்கள் நாத்தனார் தான் வந்துட்டு ரெடி பண்ணாங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு பொங்கல் வைக்கிறதுல அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. மற்ற எல்லாமே செய்வேன். சமையல் வந்துட்டு குக்கரில், கேஸ் அடுப்பில் வந்துட்டு செஞ்சுருவேன். ஆனால் இந்த அடுப்பில் செய்கிறதுக்கு வந்துட்டு எனக்கு கரெக்டாக வராது. நம்ம பாட்டுக்கு அடி பிடிக்க விட்டுட்டோம்னா அது ஒரு சாமி குத்தமாயிரும் அப்படின்னு பயந்துக்கிட்டே நான் வந்து வச்சதே கிடையாது இது வரைக்கும். அப்புறம் எங்கள் குட்டியம்மா வந்துட்டு அமைதியாக உட்காந்துருந்துச்சு. முன்னாடி நாள் வரைக்கும் பாப்பாவுக்கு வந்துட்டு காய்ச்சல். இந்த கோயிலுக்கு மொட்டை போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நாங்களும் வரணும் வரணும்னு பார்த்துட்டு இருந்தோம். ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருந்துச்சு. இந்த டைமுமே வந்துட்டு பாப்பாவுக்கு காய்ச்சல் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி எப்படியாவது நம்ம போயிடுவோம் சாமி மேலே பாரத்தை போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனோம். காலையில் நாங்கள் போகையில் வந்துட்டு ஃபீவர் சிரப் ஊற்றிட்டு தான் வந்துட்டு போனோம். அங்கே போனதுக்கப்புறம் பாப்பா கொஞ்சம் பரவாயில்ல. அப்புறம் காலையில் நாங்கள் வெறும் வயிற்றுல போயிட்டனால எல்லாருக்குமே வந்துட்டு டீ வடை எல்லாம் வாங்கி கொடுத்தோம். எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் நாத்தனார் ஒரு பக்கம் வந்துட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தவங்களுமே வந்துட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபஸ்ட்டு மொட்டை போல் அவங்களோட பையனுக்கு. நாங்கள் போகையில் எங்கள் மாமியாரோட தங்கச்சி, அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர், எங்கள் சின்ன மாமியார் மாமனாரை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அப்புறம் எங்கள் நாத்தனார், நாத்தனார் பசங்க, எங்கள் மாமியார் மாமனார், நாங்கள் மட்டும்தான் போயிருந்தோம். நிறைய பேரை கூப்பிட்டு வந்துட்டு இழுக்க முடியாது. எதுக்குன்னே பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டைக்கு நல்லா பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வச்சாச்சு. அதனால வந்துட்டு இது சும்மா நம்ம ஃபேமிலி அளவுக்கு போய் சிம்பிளாக பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் வந்துட்டு போயிருந்தோம். நான் வந்துட்டு இடையில இடையில மட்டும் போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் உட்காந்து நல்லா பேசி சிரித்து விளாண்டுட்டு இருந்தாங்க. காஃபி பஜ்ஜி எல்லாம் சாப்பிட்டுட்டு. இதுதான் வந்துட்டு கோயில். இந்த மாதிரி பழனி படிக்கட்டு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு படிக்கட்டுலாம் இருக்காது. இது சும்மா கொஞ்சம் படிக்கட்டு தான் இருக்கும். மலை மேலே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம இருக்கிறதே இப்போ இருக்கிறதே மலை மேலே தான். அப்புறம் வந்துட்டு என்னை வந்து சூடம் பொருத்த சொன்னாங்க. நான் சூடம் பொருத்தி வச்சேன். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்துட்டு அடுப்பெரிச்சு விட்டேன். அப்புறம் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டும் சுற்றிக்கிட்டே இருந்தோம், வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். எல்லாருமே என்னென்ன பண்ணுறாங்க பக்கத்துலலாம் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். ஒரு பக்கம் பார்த்தா சாம்பார் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா கெடா வெட்டுக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்துட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நம்மளோட வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் நாத்தனாரும் சேர்ந்து விறக வச்சு அடுப்பு எரிச்சு விட்டுட்டு இருந்தோம். மூணு பக்கமுமே வந்துட்டு நல்லா எரிச்சு விட்டாதான் வந்து பொங்கல் வந்து சீக்கிரம் பொங்கி வரும். அந்த தண்ணி வந்துட்டு பால் வந்துட்டு கொஞ்சம் ஊற்றிருப்பாங்க, ஏன்னா அது பொங்குறதுக்காக.
பொங்கலோட டேஸ்ட்டுக்காகவும் தான் பால் ஊற்றுறது வந்து பொங்குறதுக்காகவும் ஊற்றுவாங்க, பொங்கலோட டேஸ்ட்டுக்காகவும் ஊற்றுவாங்க. நம்ம குட்டியம்மா வந்துட்டு உம்முன்ட்டு இருந்தா. மொட்டையை எடுக்கும்போது என்ன அழு அழுக போகிறாள்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு மொட்டை எப்போ பாப்பா வந்துட்டு நைன்த்து மந்த் பேபி, அப்போ வந்துட்டு ரொம்ப குட்டி பாப்பாவாக இருந்தா ரொம்ப பயங்கரமாக அழுதுட்டு, அவங்களுமே வந்துட்டு ரொம்ப பொறுமையாக தான் எடுத்தாங்க. இவ ஆனால் அழுதுகிட்டே தான் இருந்தா. இந்த தடவை எப்படி இருக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் இருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஒரு வழியாக பொங்கல் பொங்குறதுக்கு ரெடி ஆயிருச்சு. மூணு பக்கமுமே வந்துட்டு சுற்றி சுற்றி வச்சு விட சொன்னாங்க. நானும் வந்துட்டு வச்சு விட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் பாப்பா வந்துட்டு கோயிலுக்கு போகிற வரைக்குமே வந்துட்டு கொஞ்சம் சேடாக தான் இருந்தா. அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் வந்துட்டு தெளிவாயிட்டா எல்லாரையும் பார்த்ததுக்கப்புறம். இந்த மாதிரி பொங்கல் வச்சு நம்ம குழந்தைக்கு மொட்டை எடுக்கிறது அப்படின்றதே ஒரு தனி ஃபீலாக இருக்கும் அந்த இடத்துல வந்துட்டு. அப்புறம் வந்துட்டு பொங்கல் நல்லா பொங்கி வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருச்சு. நானும் இப்போ பொங்கும் அப்புறம் பொங்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே ஸ்டக்காகி நின்றுருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து நல்லாவே பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பக்கமுமே வந்துட்டு நாலா பக்கமும் பொங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு எங்களுக்கு நல்லா சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரி நம்ம சாமிக்கு நேர்த்திக்கடன் போட்டு போகையில் பொங்கல் பொங்கலாட்டினாலோ இல்லாட்டினா ஆடு வெட்டும்போது தலையை குலுக்கலாட்டினாலோ அது வந்து ஏதோ சாமி குத்தோன்னு சொல்லிடுவாங்க. நம்மளோட பொங்கல் அப்புறம் நல்லபடியாக பொங்கிருச்சு. பொங்கல் பொங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மேலே வந்துட்டு நொர நொறையா தூசியாக இருக்கும் இல்லையா, அதை ஃபுல்லாத்தையும் வந்துட்டு கீழே எடுத்து போட்டுருவாங்க. கீழே எடுத்து போட்டுட்டு அது மேலே வந்துட்டு அரிசி போட்டுருவாங்க. இதில் வந்து என்ன பண்ணாங்க, அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிறத ஃபுல்லாத்தையும் கீழே சிந்தி விட்டுட்டாங்க. இந்த மாதிரி அந்த தண்ணி எடுத்துட்டு எல்லா பக்கமுமே வந்து ஊற்றுவாங்க. தண்ணி வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு எடுத்து தனியாக வச்சுருவாங்க. அது மாதிரி தான் வந்து நிறைய தண்ணி வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா மீதம் இருக்கிற அரிசி பருப்பை கலந்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதை ஃபுல்லாத்தையுமே வந்துட்டு போட்டுருவாங்க. போட்டுட்டு நல்லா வேக வச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு வெல்லத்தை தட்டி போடுவாங்க. வெல்லம் இல்லாட்டினா கருப்பட்டி போடுவாங்க. அது கூடவே ஒரு சில பேர் வந்து தேங்காய் பூவும் சேர்த்து போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும்னு சொல்லிட்டு தேங்காய் பூ கூட சேர்த்து போடுவாங்க. எல்லாருமே பொங்கல் பொங்கணுன்னே மொட்டை எடுக்க போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்துட்டு எங்கள் மாமியார் சின்ன மாமியார்கிட்ட வந்து பொங்கலோட பொறுப்பு வந்து ஒப்படைச்சிட்டு நாங்கள் எல்லாரும் மொட்டை எடுக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். இந்த பாருங்க, அவங்க பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதுதான் வந்துட்டு கோவில். கோவிலோட படிக்கட்டு மேலே போகணும். சாமி வந்துட்டு மேலே இருக்குது. இங்கே வந்து ஒரு குகை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பிளேஸ் தான் வந்துட்டு மொட்டை அடிக்கிற பிளேஸ். நாங்கள் எல்லாருமே வந்துட்டு மொட்டை எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போதான் வந்துட்டு ஒரு பெரிய ஆடு பார்த்தோம். இது வந்துட்டு கெடா வெட்டுறதுக்காக வளர்த்துருப்பாங்க போல. நல்லா பெருசாகவே வளர்த்துருந்தாங்க. அதை பார்க்கலே கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு.
சரி நம்ம போய் மொட்டை அடிக்கிற வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெண்டு தாத்தா மொட்டை எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு வேற ஒரு பயம், இவங்க கிட்ட பாப்பாவை கொடுத்தா இவங்க பாட்டுக்கு தலையில எதுவும் காயம் பண்ணி விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். அப்போதான் வந்துட்டு இன்னொருத்தவங்க கொஞ்சம் வயசுக்காரவங்க மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க. மொட்டை எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணல, அதுக்குள்ளேயே எங்கள் பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா வந்துட்டு தலையில வந்து பாலெல்லாம் வந்துட்டு ஊற்றுவாங்க. பால்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மொட்டை எடுப்பாங்க. எப்பவுமேவும் தலை நிறைய பூ வச்சுட்டு தான் வந்து மொட்டை எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பூவெல்லாம் எடுக்க சொல்லிட்டாங்க. நானும் தலையில வச்சிருந்த பூ கிளிப்பு லப்பர் பேண்ட் எல்லாத்தையும் எடுத்து தனியாக போட்டுட்டேன். அப்புறம் வந்துட்டு பாலை ஊத்துறேன்ட்டு நிறைய பாலை ஊற்றி விட்டுட்டாங்க பாப்பா தலையில. அவ இன்னும் கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அவங்க ஊத்துன பால் பாப்பாவோட வாயெல்லாம் போய் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. பார்க்கவே பாவமா இருந்துச்சு. பக்கத்துல வந்துட்டு இன்னும் ரெண்டு தாத்தா அவங்க வந்து மொட்டை எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட போயிட்டாங்க. அந்த டைம்ல வந்துட்டு இன்னொருத்தவங்க வந்தாங்க. சரி இவங்ககிட்டயே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட எடுத்தோம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப கையை வந்து நடுங்கிக்கிட்டே எடுத்துட்டு இருந்தாங்க. இன்னொரு பையனுக்கு எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பையன் வந்துட்டு அவ்வளவா அழுகலை. அவனுக்கே வந்துட்டு அவங்க பயந்து பயந்து எடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா. கையை வேற அவங்களுக்கு நடுங்கிட்டே இருந்துச்சு. எங்க பாப்பா கத்துற கத்துல அவங்க இன்னும் பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சிட்டே இருந்தேன். அந்த சமயம்னு பார்த்து கடவுளா பார்த்து இன்னொரு ஆளை இறக்கி விட்டுட்டாரு. அவர் வந்துட்டு பாப்பாவோட தலையை அவர் ரெண்டு காலுக்கும் நடுவுல வச்சு நல்லா இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாரு. இறுக்கமா பிடிச்சிட்டு சர்ரு சர்ருன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் கூட பயந்துட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட் மொட்டைக்கு வந்துட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு மொட்டை எடுக்கிறதுக்கு. எங்க பாப்பாவும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டா அழுது அழுது. இந்த மொட்டைக்கு அப்படிதான் ஆக போகுது, அதுக்கு மேல ஆவா போல, பெரிய பிள்ளையா வேற ஆயிட்டா, எப்படி எடுக்க விடுவான்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியா அவரும் நல்லா காலுக்கு இடையில வந்துட்டு நல்லா தலையை வந்து இறுக்கமா பிடிச்சிக்கிட்டாரு. நானும் பாப்பாவை சைட்ல இருந்து பிடிச்சிருந்தேன். பாப்பா கத்திக்கிட்டே தான் இருந்தா, கொஞ்ச நேரத்துக்கு தானே, அப்புறம் திருப்பி நம்ம அழுகிறத பார்த்தா மொட்டை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ரொம்ப அழுதுட்டா கத்து கத்துன்னு கத்தி. நான் மாற்றி எங்கள் வீட்டுக்கார் மாற்றி மாற்றி பிடிச்சிக்கிட்டே தான் இருந்தோம். ஏன்னா அசைய விட்டுட்டோம்னா ஏதாவது காயம் பட்டுரும் இல்லையா, அதனால கொஞ்சம் முடி எடுத்ததுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அசைய ஆரம்பிச்சிட்டா. நாங்கள் எல்லாம் வந்துட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிட்டோம்.
அப்புறம் எப்படியோ சமாளித்து ஒரு மொட்டை கிட்டத்தட்ட எடுத்து முடிச்சிட்டாங்க. அவங்க அத்தை ஒரு பக்கம் விளையாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அவள் எதையுமே கவனிக்கலை, ஃபுல்லாக அழுதுகிட்டே தான் இருந்தா.
குழந்தைங்களுக்கு வந்துட்டு எதுக்காக மொட்டை போடுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க பத்து மாதம் கிட்டத்தட்ட கருவறைக்குள்ளே இருக்கிறாங்க. அந்த கருவறைக்குள்ளே வந்துட்டு அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு லிக்யூட்குள்ளே தான் வந்துட்டு அவங்க ஃபுல்லாமே வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த லிக்யூடுக்குள்ளே வந்துட்டு பத்து மாதம் கிட்டத்தட்ட இருக்கும்போது அது ஹேர் உடம்பு ஃபுல்லாமே வந்து படிஞ்சிரும். உடம்புல இருக்கிறத ஃபுல்லாக நம்ம டெய்லி குளிக்க வைக்கும்போது கூட கொஞ்சம் கொஞ்சம் போயிடும். ஆனால் அந்த ஹேரில் இருக்கிறது வந்துட்டு நம்ம மொட்டை போடும்போது தான் வந்துட்டு போகும். அது ஒரு மூணு மொட்டை கிட்ட போட்டால் தான் வந்துட்டு அந்த ஹேரில் இருக்கிற அந்த ஃப்ளூயிட் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும்.
மூணு மொட்டைக்கு அப்புறம் நம்ம எத்தனை மொட்டை வேணால் போட்டுக்கலாம், அது வந்துட்டு நம்மளோட இஷ்டம். அது வந்துட்டு ஹேர் டென்சிட்டி கிடைக்கும். அந்த ஸ்கேல்பில் இருக்கிற டெட் செல்ஸ் எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆகி நமக்கு வந்துட்டு நம்ம அப்போ வந்து நம்ம நேச்சுரலான ஆயில்ஸ் ஏதாவது நம்ம வந்து தேய்ச்சிட்டு வரும்போது நல்லாவே ஹேர் க்ரோத் ஆகும். எங்கள் பாப்பாவுக்கு வந்துட்டு இப்போ ஒன்றரை வயசு ஆகுது. ஒம்பது மாதத்தில் ஃபஸ்ட்டு மொட்டை எடுத்தோம். இப்போ வந்துட்டு ஒன்றரை வயசு ஆகுது. அப்புறம் செகண்ட் பர்த்டே முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு மொட்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்குறோம். மொட்டை போடுறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட் என்கிட்ட சொல்கிறாரு, நானும் மொட்டை போட போகிறேன் அப்படின்ட்டு. நான் கூட சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்கிறாரு போல அப்படின்னு நினச்சிட்டு கேஷுவலாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் போய் கேப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாரு. நாங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாள் மொட்டை எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து கேப் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க உண்மையாக தான் மொட்டை போட போகிறீங்களா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். நான் நம்பவே இல்லை அது வரைக்கும். அப்புறம் பாப்பாவுக்கு மொட்டை அடித்ததுக்கப்புறம் அவருமே வந்துட்டு உக்காந்துட்டாரு. ரெண்டு மொட்டை போடக்கூடாது, இன்னொரு ஆள் வந்துட்டு மொட்டை போடணும், இல்லாட்டினா யாராவது பூ முடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திடீர்னு எல்லாரும் என்னைய பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீ பூ முடி எடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் தானே திருப்பி வெட்டுனா வளர்ந்துரும்னு சொல்லிட்டு வெட்டுட்டேன். ஒரு செகண்டில் அவங்க வந்துட்டு வெட்டி விட்டுட்டாங்க. இப்போ நான் என்னடா வெட்டிட்டாங்களான்னு திருப்பி பார்த்து வெட்டி முடிச்சாச்சுப்பா கிளம்புப்பா அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட்க்கு மொட்டை எடுத்துட்டு தாடி மீசை எல்லாத்தையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நான் மொட்டையோட பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் மொட்டையோட பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. மொட்டை போட்டதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் என்னென்ன பண்ணோம்னு சொல்லிட்டு இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். இது வந்து பார்ட் ஒன், பார்ட் டூ வந்துட்டு நாளைக்கு ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி கோயிலுக்கு போய் மொட்டை போட்டு ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.